வணக்கம் dpk talks. வீரா சீரியலில் வீரா அவங்களோட கடைசி தங்கச்சியாக brindha கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின பயோகிராஃபி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிருந்தாவா இந்த சீரியலில் முன்னாடி சௌந்தர்யா அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது பிருந்தாவா ஹசின்றவங்க தான் நடிக்கிறாங்க. hasin அவங்க இதுக்கு முன்னாடியே சில சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிற புது வசந்தம் சீரியல்லையுமே hasin அவங்க நடிச்சிருக்காங்க. இதே போல் இவங்க சில திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. கேடவர், மேதகு, ஒயிட் ரோஸ் போன்ற திரைப்படங்களில் நல்ல கதாபாத்திரங்களில் hasin அவங்க நடிச்சிருக்காங்க. என்ஜாயின்ற திரைப்படத்தில் 2022ஆம் ஆண்டு வெளியான திரைப்படத்தில் லீட் ஹீரோயினாக hasin அவங்க நடிச்சிருக்காங்க. சீரியல், சினிமா மட்டும் இல்லாமல் மாடலிங், ஃபோட்டோ ஷூட்லேயுமே ரொம்பவும் பிஸியான ஆர்டிஸ்ட்டாக hasin அவங்க இருக்காங்க. பல விளம்பர ஃபோட்டோ ஷூட்லேயுமே hasin அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போது கரண்ட்டாக வீரா சீரியலில் வீரா அவங்களோட யங்கர் தங்கையாகவும் அதே போல் karthi அவங்களோட மனைவியாகவும் நடிச்சிட்டு வராங்க. வீரா சீரியலில் brindha அவங்களோட கதாபாத்திரம் நடித்த hasin அவங்களோட ஆக்டிங் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.